Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayamutiraye. He Krishna Karuna Sindhu Dinabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute. Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Hari Priye. Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். காலையில் ஜபக்குழுவில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு பானிஹாட்டி என்ற திருவிழாவை பற்றி பேச சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு வைணவ கௌடிய வைணவ திருவிழா. இன்றைக்கும் ஒரிசா மாநிலம், வங்காள மாநிலத்தில் மட்டும்தான் இந்த திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். தென்னிந்தியாலேயோ வட இந்தியாலேயோ இந்த திருவிழாவை பற்றி அதிகம் மக்களுக்கு தெரியாது. பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, பகவானுடைய லீலைகளை கொண்டாடுவது போலவே பக்தர்கள், ஆச்சாரியர்கள், மாபெரும் பக்தர்களுடைய லீலைகளையும் கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறது. இப்போ நீங்கள் பாகவதம் முழுவதும் பார்த்தாச்சுன்னா பகவத் லீலைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறதோ அதே முக்கியத்துவம் பிரகலாதரின் கதைக்கும் துருவனின் கதைக்கும் அம்பரீஷ் மன்னரின் கதைக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைவனை மட்டுமே வழிபடுபவன், பக்தர்களை மரியாதை செலுத்தாதவன் ரொம்ப கீழ்நிலை பக்தர் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதாவது கடவுளுக்கு மரியாதை செலுத்துவார்கள், ஆனால் பக்தர்களுக்கு தேவையான மரியாதை செலுத்த மாட்டார்கள். பக்தர்களிடம் சண்டையிடுவார்கள், பக்தர்களை பற்றி அவதூறு பேசுவார்கள், ஆனால் பகவானை வணங்குவார்கள்.
ஏறக்குறைய நம்மளை மாதிரி தான் நாம ஜபமெல்லாம் செய்வோம், ஆனால் பக்தர்கள் கூட சண்டையிடுவோம். அந்த மாதிரி பக்தர்கள் கடைநிலை பக்தர்கள் என்று சொல்லுகிறார்கள். எப்படி பகவானை வணங்குகின்றோமோ அதே மாதிரி வைணவர்களுக்கும் மரியாதை செலுத்த வேண்டும். இது பாகவதத்தில் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. சைத்தன்ய மகாபிரபுவின் காலகட்டத்தில் ஒரு மாபெரும் வைணவர் இருந்தார். கோஸ்வாமிகளில் ஒருவர் அவர். ரகுநாத தாச கோஸ்வாமி என்ற பெயர். அவர் தந்தையார் மன்னரிடம் நிகுதி சேகரிப்பும் தொழில், அதாவது கஜாஞ்சி, ஊர் மக்களிடமிருந்தெல்லாம் நிதி சேர்த்து அதை மன்னரிடம் ஒப்படைக்கும் தொழில், அதை செய்து கொண்டிருந்தார். அதாவது புராணங்கள்ல புத்தகங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது, 3 லட்சம் தங்க நாணயம் சம்பளமாக பெற்றுக்கொண்டாராம். அவ்வளவு 3 லட்சம் தங்க நாணயங்களை சம்பளமாக பெற்றுக்கொண்டார். அவ்வளவு பெரிய செல்வந்தர் அவர், ரகுநாத தாச கோஸ்வாமியின் தந்தை. இவ்வளவெல்லாம் செல்வம் நமக்கு இருந்ததுன்னா நம்ம கடவுளிடம் பக்தி செலுத்துவோமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வி. அளவுக்கு அதிகமாக இருந்தால் நான் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டேன் அப்படிங்கிற ஒரு தவறான மாயை நம் மனதில் கூடிவிடும். எளிமை என்பதே இருக்காது. யாரு நன்றாக ஓடுவார்கள்? வெறுமனே ஓடுபவன் நன்றாக ஓடுவானா? இல்லை நாய்க்குட்டி துரத்தும் போது நன்றாக ஓடுவார்களா? இந்த காலையிலெல்லாம் ஜாகிங் போவாங்க நிறைய பேர். ஆனால் நாய்க்குட்டி பின்னாடி துரத்துச்சு நல்லா ஓடுவாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் எந்த கவலையும் கிடையாது, பணத்திற்கு குறை கிடையாது, உடல் வலிமை நன்றாக இருக்கிறது, உற்றார் உறவினர், செல்வம், பிள்ளைகள், வீடு, சுக சௌகரியம் எல்லாமே இருந்து விட்டால் மனிதன் நினைப்பான், எதுக்கு என் வாழ்க்கையில கடவுள், நான் வெற்றியடைந்தவன் அப்படிங்கிற ஒரு திண்ணம், ஒரு அகந்தை வந்துவிடும். அப்ப இந்த பெரிய மனிதர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள், மாபெரும் செல்வந்தர்கள், மாபெரும் திறமைசாலிகள், உயர்ந்தவர்கள், அவங்க இறைவனை சரணடைவது ரொம்ப குறைவு. ஆனா இந்த ரகுநாத தாஸ் கோஸ்வாமி, அவர் தந்தையார் எவ்வளவு சம்பாதித்தார்? தூங்கிட்டீங்களா? 3 லட்சம் தங்க நாணயங்களை சம்பளமாக பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு மார்க்கெட்டில் விலை எவ்வளவுன்னு தெரியல. ஒரு தங்க நாணயத்திற்கு எனக்கு தோன்றுகிறது ஒரு 50,000 ரூபாய் இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஏன்னா என் கையில் கால்லெல்லாம் ஒன்றும் கிடையாது.
யாரும் எனக்கு தரவும் இல்லை. சரி, பரவாயில்ல. 3 லட்சம் தங்க நாணயங்கள் அப்படின்னா ஒரு மாத சம்பளம் அப்படின்னு சொன்னா 15 லட்சம் 3 லட்சம் தங்க நாணயங்கள், ஒரு நாணயத்திற்கு 50,000 ரூபாய் என்று கணக்கு வைத்து கொண்டால், ஐயோ இது கணக்கு போடணுன்னா கால்குலேட்டர்லாம் வேணும். அவ்வளவு செல்வம் அந்த மனிதன் ரகுநாத தாச கோஸ்வாமியின் தந்தையிடம் இருந்தது. இவ்வளவு பணம் மாதா மாதம் கிடைக்கும் என்றால், இப்போ நீங்க பாருங்க, தினமும் காலையில மாசம் 1ஆம் தேதி காலையில உங்க கபோர்டை திறக்கிறீங்க, உள்ள வந்து ஒரு 5 லட்ச ரூபா கிடைக்குது. எல்லா மாசமும் 1ஆம் தேதி கபோர்டை திறக்கிறோம், உள்ள 5 லட்ச ரூபா இருக்கு. யாராவது வேலைக்கு போவீங்களா? வேலைக்கும் போக மாட்டோம், வெட்டிக்கும் போக மாட்டோம், எதுவுமே கிடையாது, வேண்டாம் அப்படின்னு இருந்தது. அப்ப வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் அருளும் இருந்து விட்டால் அந்த மனிதன் இறைவனை வணங்குவது ரொம்ப கடினம். சில நேரத்துல சோதனைகள் கூட மனிதனுக்கு உதவியாகத்தான் இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்து கூட, செல்வந்தரின் பிள்ளையாக இருந்து கூட, ரகுநாத தாச கோஸ்வாமியின் மனம் இந்த இல்லறத்திலேயே கிடையாது. அவர் மனம் பூரம் துறவரத்துல தான். எப்படியாவது சைத்தன்ய மகாபிரபுவை சென்று பார்த்து விட வேண்டும், அவர் திருவடியில சரணடைந்து விட வேண்டும், போதும் இந்த வாழ்க்கை. காலையில் எந்திரிக்கிறது, வேலைக்கு போக வேண்டியது, சம்பளத்தை பெற்றுக்கொள்வது, வீடை உறவினர்களை பார்த்து கொள்வது, மறுபடியும் சமைக்கிறது, போர். அதே செய்த வேலைகளையே செய்து செய்து செய்து, சரி அவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சமே, மாசம் மாசம் நமக்கு யாராவது சர்டிஃபிகேட் கொடுத்து கை தட்டுறாங்களா? அதுவும் கிடையாது, திட்ட தான் செய்கிறாங்க. என்ன கிடைக்கிறது மனித வாழ்க்கையில? இருந்தாலும் மாயை நம்மளை விடுவதில்லை. எப்படின்னா, ஒட்டகம் பாலைவனத்துல சென்று கள்ளிச்செடியை சாப்பிடுமாம். இந்த ஒட்டகத்துக்கு நல்ல தண்ணி தாகம் எடுக்கும். அங்கே இங்கேயும் தேடி பார்க்கும், சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த கள்ளிச்செடியை கடித்து கடித்து சாப்பிடும். இந்த கள்ளிச்செடியை கடித்து சாப்பிடும்போது அந்த கள்ளிச்செடியில் இருக்கக்கூடிய முள் வாயை கிழித்து பூரா ரத்தமாக வரும் ஒட்டகத்துக்கு. ஒட்டகம் அந்த ரத்தத்தை குடித்து விட்டு கள்ளிச்செடியின் பால் எவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று எண்ணிக்கொள்ளுமாம். பைத்தியக்காரோடைய தமிழ்நாடு ஒட்டகம் போல இருக்கு. அந்த கள்ளிச்செடியை சாப்பிட்டு அந்த முள்ளு பூரா வாயை கிழித்து அந்த ரத்தத்தை குடித்து விட்டு கள்ளிச்செடியின் பால் சுவையாக இருக்கிறது என்று தவறாக எண்ணிக்கொள்ளும். நம்ம கூட வாழ்க்கையில் அப்படித்தான். இதையெல்லாம் முழுவதுமாக உணர்ந்தவர் ரகுநாததாச கோஸ்வாமி. இல்லறமே வேண்டாம் என்று விட்டு துறவரத்தில் தான் அவருக்கு நாட்டம்.
நிறைய தடவை வீட்டை விட்டுட்டு போயிட்டார். ஓடி ஓடி போயிடுவார். அவர் தந்தையார் மாபெரும் செல்வந்தர், எப்படியாவது பிடிச்சிட்டு வந்துடுவார். இவர் இரவோட இரவாக வீட்டை விட்டு ஓடி விடுவார் துறவரம் எடுப்பதற்காக. தந்தையார் அடுத்த நாள் ஆட்களை அனுப்பி பிடித்து கொண்டு வந்து விடுவார். இப்படியே நடந்து கொண்டே இருந்தது. அப்புறம் தந்தையார் நினைச்சாரு, இப்படி விட்டா சரியாகாது. நம்ம தமிழ்நாட்டில் கூட சொல்லுவாங்க, ஒரு கால் கட்டு போட்டுறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மையிலேயுமே ஒரு கட்டு தான் அப்படி என்று நினைத்து ரகுநாத தாச கோஸ்வாமிக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்தார்கள். அப்படி இருந்தாலாவது அவர் மனம் இல்லறத்தில் ஈடுபடுமா என்று எதிர்பார்த்தார்கள். அப்படி இருந்தும் அவர் மனம் இல்லறத்தில் ஈடுபடவில்லை. அவர் மனம் முழுவதும் துறவரத்தில் தான். எப்படியாவது மகாபிரபுவை பார்த்து விட வேண்டும், மகாபிரபுவை பார்த்து விட வேண்டும், அவரிடம் சரணடைந்து விட வேண்டும், என் வாழ்க்கையை இறைவனின் சேவைக்கு மட்டுமே, வேற எதுக்குமே கிடையாது, முழுமையாக அர்ப்பணித்து விட வேண்டும் என்ற ஆசை. அப்படி மகாபிரபுவை பார்க்க போனாரு பானிஹாட்டி என்ற கிராமத்தில். அது இன்னைக்கும் அந்த கிராமம் இருக்கு வங்காள மாநிலத்தில். அது ஒரு பெரிய அழகான இடம். எப்படின்னா, கங்கை சென்று கடலில் சேரும் இடம். இந்த நதிகள் கடலில் சங்கமிக்கும் அந்த சங்கமத்தை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், பயமாக இருக்கும். தமிழ்நாட்டில் அதை பார்ப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா தமிழ்நாட்டில் நதியில் ஆற்றுல எல்லாம் பசங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, தண்ணியே கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் கேரளா மாநிலத்துக்கு வாங்க, 40 நதி இருக்குது, 40லையுமே தண்ணி ஓடுது. கங்கை வந்து வற்றவே வற்றாது, என்றைக்குமே கங்கையில் நிறைய தண்ணீர் ஓடும். இந்த கங்கை போய் கடலில் சேரும் இடத்தை போய் பார்க்கணும். இந்த இரண்டு நீரும் சேர்ற இடத்துல ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், ரொம்ப பயமாகவும் இருக்கும் அந்த இடம். அந்த ஊருக்கு கங்கா சாகர் அப்படின்னு பேர். கங்கை போய் சமுத்திரத்திலேயே சேரும் இடம் கங்கா சாகர், அழகான பேர். அந்த ஊரில் இந்த பேரை வந்து பிள்ளைகளுக்கு பேராகவே வைப்பார்கள். என்ன அந்த குழந்தை பேர்? கங்கா சாகர் அப்படின்னு வைப்பாங்க. நல்ல பேர், அழகான பேர். அதற்கு பக்கத்தில் தான் வங்காள மாநிலத்தில் இந்த பானிஹாட்டி என்ற கிராமம் இருக்கிறது. அப்போ ரகசியமாக இந்த ரகுநாததாச கோஸ்வாமி பகவான் சைத்தன்யரை பார்ப்பதற்காக அந்த கிராமத்துக்கு போறார். ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்கிறார். அங்க நித்யானந்த பிரபு அமர்ந்து கொண்டிருக்கிறார். சைத்தன்யர் நமக்கு தெரியும், பகவான் கிருஷ்ணனின் ரகசிய அவதாரம், கிருஷ்ணரே தான். பலராமர் வந்து நித்யானந்தராக வந்தார். நீங்கள்லாம் வந்து மாயப்பூர் போனீங்க போன வருஷம், பார்த்துருப்பீங்க சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்தர் எல்லாம் நிற்பது. அந்த நித்யானந்தர் அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ரகுநாத தாஸ் கோஸ்வாமி தூரத்தில் ஒளிந்து வணங்குகிறார்.
இப்போ நம்ம கூட பக்தர்கள் நடுவில் போகும்போது சில பக்தர்கள் வந்து ஹரே கிருஷ்ணா என்று சொல்வார்கள். அப்போ கூட்டமாக இருக்குது, நம்ம கவனிக்கலைன்னா எனக்கு அனுபவம் இருக்குது, ஒரு பக்தர் என் முகத்தை பிடிச்சி திருப்பி ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னார். பயமாக இருந்தது, சண்டைக்கு வந்துட்டாரோ அப்படின்னு. கவனிக்கவில்லை என்றால் முகத்தை பிடிச்சி திருப்பி என்னிடம் கவனம் செலுத்து என்று சொன்னார். ஆனால் ரகுநாத தாச கோஸ்வாமி எளிமையின் உருவம், எளிமையே உருவமானவர். அதனால என்ன செஞ்சாரு, தூரமா யாருக்குமே தொந்தரவு வரக்கூடாது அப்படின்னு அமைதியாக ஒதுங்கி நின்று வெகு தொலைவில் நின்று வணங்கினார். இப்போ பாருங்க, இது நம்ம தினசரி காட்சியில் நடக்கும். கோயிலெல்லாம் சாமி தரிசனம் பண்ண போகும்போது எல்லாரும் வரிசையாக நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் சில உயர்ந்த பக்தர்கள் அந்த நேரத்தில் வந்து மற்றவங்களையெல்லாம் இடித்து தள்ளி முன்னாடி வந்து அப்படி சாமியை வணங்குவார்கள். பகவானுக்கே பிடிக்காது. மற்ற பக்தர்களெல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க, எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு. பக்தி என்றால் பணிவு, அவ்வளவுதான். எவ்வளவு பணிவாக இருக்க முடியும், எவ்வளவு அமைதியாக இருக்க முடியும். ரகுநாத தாச கோஸ்வாமி வந்து வெகு தொலைவில் மாறி ஒதுங்கி நின்று மரியாதை செலுத்துகிறார், வணங்குகிறார். நித்யானந்த பிரபு பார்த்து விட்டார். அங்கே பாருங்கள், ஒரு திருடன் ஒளிந்து வணங்குகிறான் அப்படின்னு சத்தமா சொன்னார். எல்லாரும் ஏதுப்பா யார் திருடன் அப்படின்னு திரும்பி பார்த்தா ரகுநாத தாஸ் கோஸ்வாமி. இவரையா நித்யானந்தர் திருடன் என்று சொன்னார், இவர் மாபெரும் பக்தராச்சே. உடனே அவரை கூட்டிட்டு வர்றாங்க. நான் வந்து இன்னைக்கு கேள்வி பதில் எடுக்கலை, அதனால் ஒரு 5-10 நிமிடம் அதிகமாக பேசுகிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு அதிக பிரசங்கி, அதனால் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறேன் இந்த திருவிழாவை பற்றி. அதனால் எல்லாரும் மன்னிக்கணும், இன்னைக்கு கேள்வி பதில் எடுக்கலை. சரி, அந்த ரகுநாதரை பிடித்து கொண்டு வர சொல்லுகிறார்கள். அவரை பிடித்து கொண்டு வருகிறார்கள். இவ்வளவு நாள் என்னை வந்து பார்க்காததனால் உனக்கு நான் தண்டனை தருகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஒரு சூத்திரம் ரொம்ப முக்கியம். யாரு பக்தன்? ரொம்ப எளிமையா இருக்கும். இப்ப சில நேரத்துல சில மனிதர்கள் யாருமே அவங்க பக்கத்துல நெருங்க விட முடியாம ரொம்ப உயரத்துல இருப்பாங்க. சாதாரணவர்கள்கிட்ட பேச மாட்டாங்க. சாதாரண மனிதர்கள் வந்து பேசினா கூட ரொம்ப ரொம்ப பெருமையா தற்பெருமையாக நின்று கொண்டு வருவார். இறங்கி வர மாட்டார்கள். மனிதர்களுக்கு இடையில இறங்கி வந்து அந்யோன்யம் சகஜமாக பழக மாட்டார்கள். அப்படியே நான் பெரியவன் என்று மாறி நிற்ப. இது அகந்தையின் லட்சணம். நம்ம சிரித்துட்டு வணக்கம் ஐயா அப்படின்னா ஆ ஆ சரி அப்படிம்பாங்க, ரொம்ப அகந்தையுடன். ஏன்னா உள்ளுக்குள்ள நான் பெரியவன் என்ற எண்ணம். ஆனால் கடவுள் அப்படியே கிடையாது.
கீழே இறங்கி வருவார். மக்கள் அவரை போய் தரிசனம் எடுக்கவில்லை என்றால் அவர் ஊர்வலம்ங்கிற பேர்ல ஊருக்கு வெளியவே வந்துருவார். அப்படி இருந்தும் மக்கள் தரிசனம் எடுக்கலைன்னா தேர் திருவிழான்னு சொல்லி வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துருவார். அப்படி இருந்தும் மக்கள் அவரை வணங்கவில்லை என்றால் இதயத்துல போய் உட்கார்றேன்னு சொல்லி எல்லார் இதயத்திலையும் போய் உட்கார்ந்துருவார். எவ்வளவு எளிமை! பகவானுக்கு இவ்வளவு எளிமை இருக்கும் பொழுது அவர் பக்தர்களுக்கு எவ்வளவு எளிமை இருக்க வேண்டும். நீ என்னை பார்க்க வராததுனால நித்யானந்தர் திட்டுகிறார் ரகுநாததாச கோஸ்வாமியிடம், நீ என்னை பார்க்க வராததுனால உனக்கு நான் தண்டனை தருகிறேன். நித்ய ரகுநாதருக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. நித்யானந்தர் எனக்கு தண்டனை தருகிறாரா அப்படின்னா நான் தூய்மை அடைந்து விடுவேன். தண்டனையே சந்தோஷமா வாங்கிக்கிட்டாரா. என்ன தண்டனை என்று பிரபுவிடம் கேட்க அவர் சொன்னாரு, இந்த ஊர் மக்களுக்கு பூரா நீ வந்து இன்னைக்கு பாலும் தயிரும் அவில் பிரசாதம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன. அதை கேட்டப்போ அவ்வளவு சந்தோஷம். வைணவர்களுக்கு சேவை செய்வதையா தண்டனை என்று சொன்னீர்கள், இப்பொழுதே செய்து விடுகிறேன் என்று சொல்லி, அவர் தான் ஜமீன்தார் பிள்ளையாச்சே, ஏகப்பட்ட பணம். உடனே ஆட்களை அணைத்து எல்லா தயிரை வாங்கி வர சொல்லி, பாலை வாங்கி வர சொல்லி, அந்த வங்காளத்தில் அவிலும் தயிரும் வைத்து, அவிலும் பாலும் வைத்து அவ்வளவு சுவையான சில பலகாரங்கள், உணவு வகைகளை செய்வார்கள். ரொம்ப எளிமையான பொருட்கள், சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அவல், கொஞ்சம் தயிர், கொஞ்சம் பால், இவ்வளவுதான். ஆனால் ரொம்ப சுவையாக செய்வார்கள். அது அந்த ஊர் மக்களுக்கும் பிடிக்கும். அதை வந்து சீடா தஹி என்று அழைப்பார்கள். சீடான அவில், தஹினா தயிர். இதையெல்லாம் படிச்சுட்டு நாங்கள் கூட எங்கள் ஆசிரமத்தில் செஞ்சோம், வாயில வைக்க முடியல. ஆனால் வங்காள மக்கள் அவ்வளவு சுவையாக செய்வார்கள். இந்த அவிலு தயிரை எல்லாம் போட்டு ரொம்ப சுவையாக செய்வார்கள். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு தோணும். தயிரில் பல உணவு வகைகளை அவர் செய்வார்கள். தயிரில் சர்க்கரையெல்லாம் போட்டு அதை ஒரு மாதிரி கட்டியாக மாற்றி, வெண்ணெய் மாதிரி மாற்றி அதை மிஷ்டி தஹி என்று சொல்வார்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ ரகுநாத தாச கோஸ்வாமியிடம் நித்யானந்த பிரபு என்ன சொல்லுகிறார், இதுதான் உனக்கு தண்டனை, என்னை வந்து பார்க்காததுனால எல்லா வைணவர்களுக்கும் நீ இந்த சுவையான உணவுப் பொருட்களை கொடுக்க வேண்டும். கரும்பு தின்ன கூலியா? அவர் எப்படா வைணவர்களுக்கு சேவை செய்யலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைச்ச உடனே சந்தோஷமாக ஓடி சென்று இப்போ நம்ம கூட பாருங்க, தீர்த்த யாத்திரையெல்லாம் போகிறோம். நம்ம மாபெரும் வைணவர்கள் என்ன செய்வோம்? வரிசையில் முதல்ல நின்று சாப்பிட்டுட்டு போயிடுவோம், அவ்வளோதான். உயர்ந்த வைணவ அவர்கள் சாப்பிட்டதற்கு அப்புறம் நம்ம சாப்பிட அது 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 ஒரு இன்பம். இப்போ ரொம்ப பசியாக இருப்போம். ஆனால் வீட்டுக்கு வந்து விருந்தினர்கள், நமக்கு பிரியமானவர்கள் வந்து விட்டார்கள், பிடித்தவர்கள் வந்து விட்டார்கள். உடனே என்ன செய்வோம்? அவங்களுக்கெல்லாம் பரிமாறி விட்டு சில நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூட மறந்துருப்போம். ஆனால் வயிறும் மனதும் நிறைந்திருக்கும். அதுதான் உண்மையான சேவை. இவர் என்ன பண்ணார்? உடனே மண்பானைகளை கொண்டு வர சொல்லி, பால் அவில் தயிர் எல்லாம் கொண்டு வர சொல்லி, அங்கேயே உணவு வகைகளை தயார் செய்து வர்றவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கொஞ்சமாலாம் கொடுக்கலையா, ஒரு ஒருத்தருக்கு 2 சட்டி, ஒரு சட்டியில் பாலும் அவிலும் அந்த அந்த உணவு வகை, இனி ஒன்றில் பாலும் தயிரும், எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு சட்டி. அப்போ யாரோ சொன்னார்கள், ரகுநாதர் வந்து திருவிழா நடத்தி கொண்டிருக்கிறார் பானிஹாட்டியிலன்னு. ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு திரண்டு அலை மாதிரி வந்து விட்டார்கள். அப்போ வியாபாரிகள் நினைச்சாங்க, அங்கே போனால் பாலும் தயிரும் விற்கலான்னு சொல்லி வியாபாரிகள் என்ன செய்தார்கள், அந்த ஊருக்கு ஏராளமான பாலும் தயிரும் விற்பதற்காக வந்தார்கள். ரகுநாதர் என்ன செஞ்சாரு, அவங்க கையிலிருந்து காசை கொடுத்து வாங்கி உணவை சமைத்து அவர்களுக்கே சாப்பிட கொடுத்து விட்டார். அப்படி அந்த ஊரே வைணவர்களை கொண்டு நிறைந்தது. உட்கார்ந்து சாப்பிட இடம் இல்லாம மக்கள் எல்லாம் கங்கையில் இறங்கி 2 மானைகளை கையில் பிடித்து கொண்டு நிற்கிறார்களாம். அவ்வளவு பெரிய திருவிழா. இவ்வளவு வைணவர்களுக்கு சாப்பாடு போட்டா பகவானுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு தோன்றி, நித்யானந்தர் தோன்றி, அவர்கள் வந்து ரகுநாதருக்கு வந்து ஆசி வழங்குகிறார்கள். அவ்வளவுதான். இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் ரகுநாதரின் மனம் இல்லறத்திலேயே இல்லை, வீட்டில் கிடையாது, வீட்டு வேலையில கிடையாது, எப்படியாவது துறவரம் எடுத்து விட வேண்டும் என்று சொல்லி விட்டு ஓடிப்போய் ஜெகநாதபுரியில் போய் அடைக்கலம் எடுத்துக்கொள்ளுகிறார். நீங்கள்லாம் ஜெகநாத்புரி போயிருப்பீங்க. இவ்வளவு பெரிய செல்வந்தரின் மகன் என்ன செய்கிறாரு? அந்த கோயிலில் பிச்சைக்காரர்கள் வரிசையில் போய் தினமும் நின்று கொண்டு, எவ்வளவு பெரிய செல்வந்தரின் பிள்ளை, பிச்சைக்காரர்களின் வரிசையில போய் நின்று கொண்டு அவர்களுக்கு தரும் மீதம் இருக்கும் உணவை வாங்கி சாப்பிட்டு நாம ஜபத்தை செய்து கொண்டிருக்கிறாராம். ஒரு நாளைக்கு ஒரு முறை சாப்பிடுவார், ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு முறை சாப்பிடுவார். அப்படி கொஞ்சம் உணவை அதையும் பிச்சைக்காரர்கள் வரிசையிலிருந்து வாங்கி சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு திடீரென்று மனதில் தோன்றியது, நான் சாப்பிட்றதுனால ஏதோ ஒரு மனிதனுக்கு உணவு கிடைக்காமல் போகிறதே என்று சொல்லி அந்த வரிசையிலையும் போய் நிற்க மாட்டாராம். பாருங்க, எவ்வளவு பெரிய தியாகம். நம்ம வேலைக்கு போகிற இன்டர்வியூவில் நம்மளை வந்து தேர்வு செய்து விட்டார்கள். நாளையிலிருந்து வந்து இந்த தொழிற்சாலையில் வேலைக்கு சேர்ந்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மனசு சொல்லுது, நம்ம போய் இந்த வேலைக்கு சேராமல் இருந்தோம்னா வேற யாரையாவது ஏழைகளுக்கு இந்த வேலை கிடைத்துவிடும், அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நம்ம ராஜினாமா செய்கிறோமா? இப்படியெல்லாம் நடக்குமா? அடுத்தவனை ஏமாத்தியாவது வேலையை வாங்கி விடுவோம். ஆனால் ரகுநாதர் என்ன செஞ்சார்? நான் சாப்பிடுவதனால் ஏதோ ஒரு ஏழைக்கு உணவு கிடைக்காமல் போகிறதே என்று சொல்லி அந்த வரிசையிலும் நிற்காமல் என்ன செய்தாராம், இந்த மீதம் இருக்கும் உணவை எல்லாம் கழுவி விடுவார்கள். அந்த ஓடையில், அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த டிச்சு, அந்த சாக்கடையில் போய் அதில் வரும் அரிசி பருப்புகளை எடுத்து சுத்த நீரில் கழுவி அதை சாப்பிடுவாராம். பாருங்க, எவ்வளவு பெரிய செல்வந்தரின் பிள்ளை. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு பார்த்தார், பசுமாடெல்லாம் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்குது. ஐயையோ, நான் சாப்பிட்றதுனால பசுமாடு கிடைக்காம போகுமா அப்படின்னு நினைத்து விட்டு அதையும் செய்யாமல் இருந்தார். இப்படி மாபெரும் துறவரத்தை தியாகத்தை செய்தார். சைத்தன்ய மகாபிரபுவுக்கு அவ்வளவு பிரியமானவராக இருந்தார். அவர் நடத்தின இந்த திருவிழா தான் பானிஹாட்டி என்ற பெயர். இப்போ நடத்துவார்கள் இந்த தினம். இந்த பானிஹாட்டி திருவிழா அப்படின்னா வைணவர்களுக்கு தொண்டு செய்யும் திருவிழா. நம்ம எப்படி பகவானுக்கு தொண்டு செய்கிறோமோ அந்த மாதிரி வைணவர்களுக்கு தொண்டு செய்வது. இந்த திருவிழாவை எப்படி நடத்த வேண்டும் அப்படின்னு வந்து உங்கள் அட்மின்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நல்லா பால், தயிர், அவலெல்லாம் போட்டு நல்ல சுவையான விருந்தாக பகவானுக்கு படைத்து இந்த லீலைகளை நினைத்து நினைவு கூர்ந்து மகாபிரபுவுக்கும் நித்யானந்தருக்கும் ரகுநாததாச கோஸ்வாமிக்கும் உங்கள் பணிவான வணக்கங்களை செலுத்தி அந்த பிரசாதத்தை தனியாக உட்கார்ந்து சாப்பிட்றாதீங்க. வைணவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, உற்றார் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் அதை விநியோகம் செய்து அவர்களுக்கும் ஆசி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நான் கேள்விகளை எடுக்கவில்லை, அடுத்த வகுப்பில் கண்டிப்பாக கேள்விகளை எடுக்கிறோம். ரொம்ப நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ணா.